Hello everyone, welcome to the Cricwithsanthosh. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஏஷியா கப் முடிஞ்சிருச்சு. சூப்பர் ஃபோருக்கு யாரெல்லாம் குவாலிஃபை பண்ணி ஆகியிருக்காங்க, இந்தியா எப்படி விளையாண்டாங்க, மற்ற டீம்லாம் எப்படி விளையாண்டாங்க, அதை எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னா நேற்று சூப்பர் ஃபோர் முடிஞ்சிருக்கு. சூப்பர் ஃபோருக்கு யாரெல்லாம் போயிருக்காங்கன்னா, இந்தியா, பாகிஸ்தான், இது பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, நாலு டீமுமே தான். இந்த எட்டு டீம்ல பெஸ்ட்டாக ஆடின ஃபோர் டீம் சூப்பர் ஃபோருக்கு போயிருக்காங்க. அண்ட் எக்ஸைட்டிங் அந்த மாதிரி எந்த மேட்சஸ் இருந்துச்சுன்னா, எக்ஸைட்டிங்காக எந்த மேட்சஸும் இந்தியா மேட்சஸ் இல்லை, அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். எக்ஸைட்டிங்காக என்ன ஒரு மேட்சஸ்னா அது ப- இது ஆப்கானிஸ்தான் வர்சஸ் பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா வர்சஸ் ஆப்கானிஸ்தான், இதெல்லாம தான் எக்ஸைட்டிங்காக போன மேட்சஸ் இதெல்லாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியா பற்றி பேசுகிறோம். இந்தியா டாமினேட் பண்ணி தான் வந்தாங்க. ஆஹ் பாகிஸ்தான் கூட சரி, இது மற்ற டீம்ஸ் கூடயுமே சரி, டாமினேட் பண்ணி தான் இந்தியா வந்தாங்க. எனக்கு ஒரு சின்ன ஒரு கன்சர்ன், இந்தியாவோட டி டுவெண்ட்டி டீம்ல ஒரு சின்ன ஒரு கன்சர்ன் இருக்கு. அது என்னதுன்னா, நேற்று ஓமான் கூட இந்தியா மேட்ச் ஆடினாங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அபிஷேக் சர்மா எப்படி ஆடுவான்னு தெரியும். கில்லு கில் ஆடின ஷாட் வந்துட்டு நான் வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். அது வந்துட்டு ஏதோ ஒரு சின்ன டீம் தானே, என்ன பெருசா போட போறாங்க அந்த மாதிரி ஆடின ஷாட் இருக்கு. இதே ஒரு மிச்சல் ஸ்டார்க், ஒரு அஃப்ரிடி, இந்த மாதிரி ஒரு நல்ல லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பால் வந்து போட்டிருந்தா அந்த பாலை அவர் லெக் சைடில் அடிச்சிரு அடிக்க பார்த்துருப்பாரா? டெஃபினட்டா டிஃபெண்ட் ஆகிருப்பாரு, எனக்கு தெரிஞ்சு அடிச்சிருக்க மாட்டார் லெஃப்ட் சைடில். ஸோ இதெல்லாம் ஓகே, பேட்டிங்லாம் அப்படிதான் இருக்கு, அதெல்லாம் ஓகே. எனக்கு அந்த பவுலிங் பத்தி கொஞ்சம் பேசணும். வித் பும்ரா, வித்தவுட் பும்ரான்னு நீங்க ஓவரால் டி டுவெண்ட்டில எடுத்துக்கங்க இந்தியா டீம். வித் பும்ரா, அந்த பும்ரா அந்த பேருக்காகவே அந்த ஒரு துருப்பு சீட்டு இருக்கு, அந்த பேருல தெரிஞ்சதும் பேட்ஸ்மேன் எல்லாம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா அவுட் ஆயிடுவாங்க. வித்தவுட் பும்ரா நீ வேணா சொல்லலாம், என்ன இது நேற்று இந்தியா மேட்ச் ஜெயிச்சிட்டாங்களே, இதுல என்ன இருக்கு பெருசா அப்படின்லாம் நம்ம வந்துட்டு சொல்லிக்கலாம். ஆஹ் ஆனாலுமே ஒரு ஒன் சிக்ஸ்டி ஸ்கோர் பண்ணிருக்காங்க, ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ரன்ஸ் தான் தோத்துருக்காங்க. வித்தவுட் பும்ரா இந்தியாவோட பவுலிங் சுமாரா தானே இருக்குது. ரஷித் ராணாவா எடுத்துக்கங்க, அர்ஷ்தீப் சிங்கா எடுத்துக்கங்க, எல்லாருமே வந்துட்டு ஒன் ஒன் சிக்ஸ்டி தான், நான் என்ன பெருசா ஒன் சிக்ஸ்டின்னு பேசல, எல்லாருமே நார்மலா ஒரு சிக்ஸ் பாயிண்ட் அந்த ரேட்ல தான் போட்டாங்க, நான் இல்லைன்னா சொல்லலை. பட் இது வித்தவுட் பும்ராவா போயிட்டு ஒரு வேற ஒரு டீம் கூட ஜெயிக்க முடியுமா? ஒரு ஆஸ்திரேலியா மாதிரி ஒரு டீம் கூட ஜெயிக்க முடியுமா? வித்தவுட் பும்ரா போயிட்டு ஒரு சவுத் ஆப்பிரிக்கா ஒரு டீம் கூட நீங்க ஜெயிக்கலாம், ஒரு ஒரு சில மேட்ச் ஜெயிக்கலாம். நீங்க ஒரு பெரிய டோர்னமெண்ட் போறீங்க, ஒரு வேளை பும்ராக்கு நமக்கு தெரியும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல பும்ரா இல்லாம போயிட்டு தோத்தோம், அதெல்லாம் ப்ரீவியஸா இருந்திருக்கு. வித்தவுட் பும்ரா இந்தியா டீம்லால ஆட முடியுமா? எனக்கு ஒரு டவுட் இருக்கு, அந்த கொஸ்டின் மார்க். ஓவராலா இந்த சீரீஸ்ல ஓகே, ஏஷியா கப்ல நல்லா தான் பண்ணியிருக்காங்க. டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஒரு வேளை பும்ராக்கு இன்ஜுரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, போய் ஜெயிக்க முடியுமா? அங்கேயே மேட்ச் தோத்த மாதிரி தான் ஆயிடுச்சு. இது சின்ன டீம் மட்டும் தானே வித்தவுட் பும்ரா போயிட்டீங்க. எனக்கு without Bumrah India T T டுவெண்ட்டி டீம்ல கண்டிஷன் இருக்குங்க. பும்ரா வித் பும்ரா வித்தவுட் பும்ரா இதை பத்தி தான் இந்த- இது ஒரு இது எல்லாருமே பேசுவாங்கன்னு தெரியல. But with Bumrah without Bumrah எனக்கு இந்தியா பவுலிங்ல ஒரு கன்சர்ன் இருக்கு. ஓகேங்களா? அது முடிஞ்சிருச்சு. பேட்டிங்ல சொல்ல வேணா, எல்லாருமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. சில பேர் சான்சஸே கிடைக்கல. அதனால தான் இந்த தடவை சூரியகுமார் யாதவ் இறங்காமலே ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. ஓகே, நாமளும் ஆடியாச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்து எந்த டீம் போயிருக்கு? இப்போ ஆஃப்- இது ஸ்ரீ ஸ்ரீலங்கா போயிருக்கு, பங்களாதேஷ் போயிருக்கு, பாகிஸ்தான் போயிருக்கு. பாகிஸ்தான் இன்னைக்கு நேற்று ஆடினாங்களா ஓமா, அந்த மேட்ச் அந்த அளவுக்கு கூட பாகிஸ்தான் ஒரு ஒரு ஒன் சிக்ஸ்டி ஆச்சுன்னா கூட ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும். பாகிஸ்தான் எனக்கு ஒரு டவுட்ஃபுல் தான். ஆஹ் ஸ்ரீலங்கா இந்தியாவுக்கு டஃப் காம்படிஷன் இந்த டோர்னமெண்ட்ல ஸ்ரீலங்கா கொடுப்பாங்க. Bangladesh I I I don't mind it. Bangladesh வந்து ஒரு டஃப்பான ஒரு காம்படிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஸ்ரீலங்கா கண்டிப்பாக கொடுப்பாங்க. நுவன் துஷாரா ஆர்சிபியோட பிளேயர், அவன் போடுற ஒவ்வொரு பாலும் சும்மா போல்டுக்கு தான், சும்மா ஜிக்கு ஜிக்கு ஜிக்குன்னு போல்டுக்கு தான் போகுது. ஃபோர் பால் எடுத்தாயா ஆப்கானிஸ்தான் கூட ஆப்கானிஸ்தான் கூட வச்சு செஞ்சு விட்டான். அப்படியே அவன் போற ஒரு பால் சும்மா சர்க்கு சர்க்குன்னு போச்சு. அந்த மாதிரி ஒரு பவுலரை ஆடுறதே கஷ்டம். அதுவும் வந்துட்டு இனிஷியலா இந்த நியூ பால் ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஆர்சிபி சரியான பிக் எடுத்தாங்க நுவன் துஷாரா. ஸ்ரீலங்கா ஒரு கன் போல வனிந்து ஹசரங்கா, நீங்க என்ன வேணா சொல்லலாம் பெரிய ஸ்பின் தெரியாதுன்னு, அவர்னாலே போட முடியும் வனிந்து ஹசரங்கா. ஷமீரா அவர்னாலுமே போட முடியும். வெள்ளாளகே அவர்னாலுமே நல்லா போட முடியும். நம்ம இதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா போய் அடி வாங்கிட்டது ஞாபகம் இருக்குங்களா? அவர் தான் ஜெயிச்சு கொடுத்தார் அந்த மேட்சை ஸ்ரீலங்காவுக்கு. இப்போ ஸ்ரீலங்கா பேட்டிங்குமே I am happy. அவங்க வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு ஃபைட்டில் அவங்க தோக்க மாட்டாங்க, அவங்க கண்டிப்பா ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்பிரிட் அந்த டீம் இருக்கு. Bangladesh I don't get the mind because Bangladesh எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு வரமாட்டாங்க. மேபி தெரியல, அது எப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி தான் சொல்றோம். ஆனா மேட்சுக்கு மேட்சுக்கு வந்துட்டு மேட்சுக்கு மேட்சுக்கு ஒரு ஏதாவது ஒரு டோர்னமெண்ட் வந்து இந்தியா வந்து அப்செட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆஹ் அந்த அளவுக்கு பெருசாக சொல்றதுக்கு எதுவும் கிடையாது. சூப்பர் ஃபோரு இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது, ஆஹ் பங்களாதேஷ் வர்சஸ் ஸ்ரீலங்கா. ஓகேங்களா? இதுல என்னோட ப்ரெடிக்ஷன் யாராவது ஃபைனல் போவாங்கன்னா இந்தியா கண்டிப்பாக ஃபைனல் போவாங்க. பாகிஸ்தான் ரீக்ரூப் பண்ணுவாங்களோ எனக்கு ஒரு டவுட்டு இருக்கு. திரும்பவும் வருவாங்கன்னு தோணுது பாகிஸ்தான். எனக்கு என்னமோ சூப்பர் ஃபோர்ல நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்னு தோணுது பாகிஸ்தான். ஸ்ரீலங்காவும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. இந்த மூணு டீம்ல ரெண்டு டீம் கண்டிப்பாக ஃபைனல் போவாங்க. மூணு டீம்ல ரெண்டு டீம் கண்டிப்பாக ஃபைனல் போவாங்க. என்ன ஏன் பாகிஸ்தான் சேர்க்குறேன்னா எனக்கு தெரிஞ்சு அவங்க திரும்ப அந்த ரொம்ப நாள் ரெஸ்ட் இருக்குது, திரும்ப ரீகன்சிடர் பண்ணுவாங்க. ஆஹ் இது எல்லாமே இருக்குது. ஸோ I think கண்டிப்பாக வந்துட்டு அந்த காம்படிஷன்ல இருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. என்னோட ப்ரெடிக்ஷன் மேபி இந்தியா தான் கண்டிப்பாக ஜெயிக்க போகிறாங்க. நான் ஆனால் இப்படி வேணா கொடுக்குறேன், சிக்ஸ்டி இந்தியா ஃபார்ட்டி பாகிஸ்தான் இந்த ஏஷியா கப்பில் ஜெயிக்கிற விகிதம். நான் ஏன் பாகிஸ்தானை வைக்கிறேன்னா எனக்கு என்னமோ மைக் ஹெசன் ஏதோ பாகிஸ்தானை பண்ணி கொண்டு வந்துட போறாரு. மைக் ஹெசன் கண்டிப்பா பாகிஸ்தான்கிட்ட பேசுவாரு, எப்படி ஆடணும் இப்ப தெரிஞ்சிருச்சு அவருக்கு, எப்படி ஆடணும் என்ன டோட்டல் வேணும்னு தெரிஞ்சிச்சு. மைக் ஹெசனை நான் நம்புறேன், பாகிஸ்தான் டீம் நம்பர்ல நம்பல, மைக் ஹெசனை நம்புறேன். அவர் கண்டிப்பா அந்த டீம் ஃபைனல் கொண்டு போவாரு, ஜெயிப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் ஏன் சொல்றேன்னா இந்தியா கூட மேட்ச் ஆனாங்க, ஒரு மாதிரி அவமானம் தான். என்ன தோத்துனாலுமே தோக்கிறத விட ஒரு மதிக்காம ஒரு கை கொடுக்காம போயிட்டு தூர சாத்திருந்து அதெல்லாம் அவமானம் தான். அது ஒண்ணு. அப்புறம் வந்துட்டு ஐசிசியவே பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணல, அந்த ஒரு ஒரு மணி டிலே ஆயிடுச்சு. இது எல்லாமே அவங்க ஒரு ஈகோ பூஸ்ட் பண்ணுமோ, நம்ம ஜெயிச்சே ஆகணுன்ற அளவுக்கு ஒரு தூண்டுதல் தூண்டுமோ அப்படிதான் எனக்கு தோணுது. அதனால தான் நான் இந்த ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஆதரவு ரொம்ப எனக்கு தேவை. லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.